Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா 11/08/2025 இன்றைக்கி நேற்று வந்து 10ஆம் தேதி வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். காரணம் என்னென்னா நமக்கு போன நேற்றே சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த சம்பிரதாயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5ஆம் நம்பர் போன வாரத்துக்கு முந்தின வாரம் எடுத்தாங்களோ அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, அது எதிர்பார்த்தா அது நம்ம வந்துச்சு. 9 9 5ன்னு வந்து மேட்ச் ஆயிடுச்சு. சரிங்களா, நல்லாவே இருந்துச்சு நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னா பிடியோட குழுக்கள், அதாவது பாக்கியதாரோடைய குழுக்கள் திங்கக்கிழமைக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 11/08/2025 பிடியோட நமக்கு 15வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இன்றைக்கி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்தாங்கன்னா 177 177 தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அது போக 382 382 அப்படிங்கிறது என்னவாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பராக இருக்குது. சரி, இதுவாக இருக்குது. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வாரம் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 995. போன வாரம் வந்து 382ன்னு அடிச்சாங்க. 382 தான் அடிச்சாங்களா? ஆமாம், எஸ். பாக்கியத்தாரா 377 போன வாரம் அடிக்கப்பட்டது. இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 177ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் தான் நம்ம வந்து 382, சாரி மாற்றி சொல்லிட்டோம், 382. அதே மாதிரி 995ங்கிறது எனக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட உங்களுக்கு ரிசல்ட்டு. அதே மாதிரி பிடியோட 15வது ட்ரா. சரிங்களா, இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் கொடுக்குறேன். பிடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் ஆடினாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம், இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஆடினாங்க. சி போர்டில் வந்து நமக்கு வந்து 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க. பி போர்டில் வந்து நமக்கு 9ஆம் நம்பர் கொடுத்தாங்க. அதுவும் ரொம்ப வந்து லேட்டஸ்ட்டாக நமக்கு 2 ட்ராக்கு முன்னாடி தான் நமக்கு 9ஆம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்தாங்க. அதே மாதிரி பி போர்டுலையும் நமக்கு ஒரு ட்ராக்கு முன்னாடி தான் கொடுத்தாங்க. நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அடித்த 2 நம்பருமே 9 9 5 2 நம்பருமே நமக்கு என்ன பெண்டிங் நம்பர் இல்லை. இங்கே பாருங்கள், 9 9 5 இந்த 2 நம்பருமே நமக்கு ஏற்கனவே வந்து ரீசெண்டாக என்ன கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு 294ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு மேலே ஃபஸ்ட்டு அதுக்கு மேலே கொடுத்த நம்பரு 922ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு மத்தியில் வந்து 405ன்னு கொடுத்தாங்க. அப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு இது ரெண்டு நம்பருமே நமக்கு இன்றைக்கி பெண்டிங்கில் இல்லாத நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. பெண்டிங் இல்லாத நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. பெண்டிங் இருக்கிற நம்பர் கொடுக்கவே இல்லை. சரிங்களா, பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் அதிகபட்சமாக இருக்குங்க. இது இந்த மாதத்தில் அதிகமாக வந்து ஏ போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்தாங்களான்னா இல்லை, நமக்கு ஏ போர்டு இந்த மாதத்தில் ஏ போர்டுலேயும் 3ஆம் நம்பர் கொடுக்கல. சரிங்களா, பி போர்டில் கொடுத்தாங்களான்னா பி போர்டில் வந்து எப்போ கொடுத்தாங்கன்னா நமக்கு வந்து ஒரு 2 4 5 டாக்கு முன்னாடி கொடுத்தாங்க பி போர்டில். சரிங்களா, ஆனால் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு இது வரைக்கும் எத்தனை நாளாக இருக்குது? 55 56 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து நமக்கு இன்னும் கூட 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. ஏன்னா போன மாதம் லாஸ்ட்டில் தான் வந்து 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வச்சு ஆடினாங்க இல்லையா.
கடைசி ட்ரா 31வது ட்ரா 3ஆம் நம்பர் வச்சு தான் ஆடினாங்க. அது மாதிரி இப்போ இதில் வந்து இந்த ட்ராவில் நமக்கு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பாக்யதாராவில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் இன்னும் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6 நாளாக இருக்குது. ஏ போர்டில் 6 நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு 8 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 29 நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் நமக்கு ரீசெண்டாக நேற்று தான் வந்துச்சு இல்லையா? அப்போ வந்து இன்னும் வந்து 1, பி போர்டில் வந்து நமக்கு 3, சி போர்டில் வந்து நமக்கு 3. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு மூணாம் நம்பர் வந்து மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 11 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பி போர்டில் இப்போ தான் ரீசெண்டாக வந்து 5 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. சரிங்களா? 5 நாளைக்கு முன்னாடி தான் நமக்கு ரீசெண்டாக வந்துச்சு. அதனால் 5 நாளைக்கு முன்னாடி வந்திருக்கு. அடுத்து வந்து நமக்கு சி போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் நமக்கு இது வரைக்கும் வராமல் இருக்கிறது வந்து 56 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? 56 நாளாக நமக்கு சி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுவாங்க. ஆடுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் கிடையாது. 2 நாள் ஆச்சு ஏ போர்டில் வந்து. நான் இப்போ தான் ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அடுத்து வந்து பி போர்டில் வந்து ஒரு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 12 நாளாக கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்னா ஒரு 3 நாளாக பெண்டிங், அவ்வளோதான். இவ்வளோ தான் ரீசெண்டாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு போர்டு மட்டும் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக 4ஆம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் பி போர்டில் இருக்குது. சரிங்களா? அவ்வளோதான் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து 5ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 5ஆம் நம்பர் நமக்கு இப்போ தான் வந்து எத்தனை நாளைக்கு முன்னாடி வந்துச்சுன்னா ஒரு 2 4 6 7 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. சரிங்களா? 7 நாள் ஆச்சு வந்து. 7 எழுதவே மாட்டாங்க. 7 நாள் ஆச்சு. 7 நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 16 நாளாக வராமல் நிற்கிது. 16 நாளாக வராமல் நிற்கிது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 2, இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 23 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 14 நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 8 நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் 23 14 8ங்கிற இந்த போர்டு தான் பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6, சி போர்டில் 6. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து 8ஆம் நம்பர் தான் கொஞ்சம் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 நாளாக பெண்டிங். சரிங்களா? 18, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16, சி போர்டில் வந்து 10, 11. அப்படியேங்கப்பா அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இப்போ என்ன இருக்குது? 8ஆம் நம்பர் தான் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 2 நம்பர் கண்டிப்பாக ஆட மாதிரி தான் தெரியுது. பார்ப்பேன். ஏன்னா 2 நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? இப்போ 9ஆம் நம்பர் கூட நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. நீ சி போர்டில் மட்டும்தான் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங், ஒரு 14 நாள் அதுவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. 14 நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் தான் நிற்கிது. பார்க்கலாம். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 நமக்கு இப்போ எப்போ வந்துச்சு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கரெக்டாக ஒரு 9 நாள் இன்னையோட சேர்த்துனா 10 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அதுக்கப்புறம் வரல 0 ஏ போர்டில். அதே மாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 ட்ராக்கு முன்னாடி வந்துருச்சு. சி போர்டில் வந்தீங்கன்னா சி போர்டில் வரவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து ஒரு 13 நாளாக வராமல் நிற்கிது. சரிங்களா? இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்காக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு நாளைக்கு. நாளைக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஃபஸ்ட்டு 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் வருதுன்னு எடுங்க. எனக்கு 5ஆம் நம்பர் மாதிரி தான் டவுட். ஏன்னா உங்களுக்கு 9க்கு 5 தான் கொடுப்பாங்க. 9க்கு 5ன்றது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கோங்க. எனக்கும் 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. அடுத்து வந்து நமக்கு என்ன கொடுக்குறோம், 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரு நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங் தான். ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு 9 நம்பர் பெருசு இல்லையா? பெருசுக்கு சிறுசுங்கிற அடிப்படை கணக்கில் கொடுத்தாலுமே நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுக்கு அடுத்தபடி நமக்கு பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ். ஏன் 2ஆம் நம்பர் வரணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், நேற்று வந்து ஃபஸ்ட்டு என்ன கொடுத்தாங்க, 294 ரைட்டு. நெக்ஸ்ட்டு வந்து 995. சரிங்களா? இப்போ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திரும்ப 2ஆம் நம்பர் இங்கே கீழே வைக்கிறாங்கன்னா நமக்கு என்ன வரும், 992ன்னு வந்துடும். ஏற்கனவே இந்த நம்பர் வந்திருக்கா? அந்த நம்பரை வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், இது 992 995 இந்த மாதிரி மெத்தேடு வந்தால் கூட நமக்கு மறுபடியும் என்ன வரணும், அதே மெத்தடை பயன்படுத்தி மறுபடியும் நமக்கு இங்கே ஒரு 6ஆம் நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்குது. ஏன்னா 995 வந்தாச்சு, இனி 996ன்னு வரலாம் இல்லையா? அதுக்கு ஒரு நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், அப்போ வந்து பி போர்டில் 2 6ங்கிற 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு முடிவுக்கு வந்துடலாம் இல்லையா? இப்போ 996 அதே மாதிரி 992 996 அதை கணக்கில் வரலாம் இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் எப்படி கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள், இருந்தால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 6ங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ஏ போர்டில் வந்து நமக்கு 3 அல்லது 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறது 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு வரணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து நமக்கு இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா 18 16 11ங்கிற அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடணும், ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது போக ப்ளஸ் 7ஆம் நம்பர். சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதுதான் உங்க நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் ஆல் போர்டில் எனக்கு இன்னும் பெஸ்ட்டாக வந்து விழுந்தால் நமக்கு இது வரணும் அப்படிங்கிற மாதிரியான நம்பர்களில் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு இது இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கும் அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? சரி, மாற்றி எழுதிட்டோமா? இப்போ இதில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது எனக்கு என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 5ஆம் நம்பர் வரணும், 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். சரிங்களா? 7ஆம் நம்பர் ப்ளஸ் 8ஆம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.